உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகம் 84ஐ நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய தலைப்பு நினைத்தது வேறு படித்தது வேறு. இது என்ன சார்? எல்லா மனிதர்களுக்கும் ஒவ்வொரு ட்ரீம் கனவுகள் இருக்கும். வக்கரம் பெற்ற திசை நடக்கும் பொழுது அப்போ நினைச்சது ஒன்று படித்தது வேற இருக்கும். இப்போ எனக்கு வக்கரம் பெற்ற புதன் திசை நடக்கும் பொழுது அந்த ஜாதகம் நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிறந்த ஒரு டிராயிங் மாஸ்டராக வரணும் அப்படின்னு, அதே பார்த்தீங்கன்னா டிஹெச்ஏ அப்படின்னு சொல்லி ஒன்று அப்போ வந்து டிப்ளமோ கோர்ஸ்லாம் இருந்தது. DFA diploma in fine arts, அது படிக்கலான்னு வந்து சென்னைக்கு போகணும். கடைசியில் அது முடியாமல் ஜோசியராக இந்த பக்கம் வந்துட்டோம், திருப்பூர். ஆக இது ஏன் நடந்துச்சு அப்படின்னா, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் அவனுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் ரெட்ரோகிரேட் ஆகியிருந்தால், வக்கரம் பெற்றிருந்தால் அதில் முழு பயனை அவர் அடைய முடியாது. அதில் 10ஆம் பாவம் இந்த பையனுக்கு வந்து உத்திரட்டா நட்சத்திரம். ஏன் என்னைய சொன்னா இந்த பையனை என்னுடைய நட்சத்திரம். அப்போ அவருக்கு நான் ஆறுதல் சொல்லி அனுப்பிவிட்டேன், தம்பி என்னுடைய லக்கணத்துக்கு 7 10 கூடையவன் புதன், அது வக்ரமாகி 5ஆம் பாவகத்தில் இருந்தது. அந்த 5ஆம் பாவகம் என்பது நம்முடைய கனவுகள். அப்போ நம்ம ஓவியர் கனவுங்கிறது தகர்ந்து போச்சு. அதை விடுத்து வேறு துறைக்கு நம்ம வந்தோம். ஆக அது மாதிரி உங்கள் ஜாதக அடிப்படையில் நீங்கள் பிறக்கும்போது 8 வயசு வரைக்கும் சனி திசை, 25 வயசு வரைக்கும் உங்களுக்கு நடந்ததோ புதன் திசை. புதன் அப்படிங்கிறது என்னன்னா கலை. எனக்கு கலைகளில் தான் ஒரு ஆயர்கலை 63 கலைகள் இருக்கிறது இல்லையா? அத்தனை கலைகள்லையும் ஒன்று ஜோதிடம், இன்னொன்று ஓவியம். இதெல்லாமே எனக்கு ஈடுபாடு இருந்தது. ஆனால் ஓவியத்தில் நான் நினைச்சது ஜோதிடத்தை வருமானம் ஈட்டணும்னு நான் நினைக்கல. அதனால தான் உங்களுக்கெல்லாம் அந்த வீடியோலாம் இலவசமாக 100 பகுதியெல்லாம் போட்டேன். நான் இதை வச்சுட்டு உங்களை இது டியூன் பண்ணுறதுக்கு விரும்பலை, இதை வச்சு உங்களை வாழ்க்கைக்கு வழிகாட்டுறதான் விரும்புகிறேன். ஆக என்னுடைய லட்சியம் வந்து இந்த பையனுக்கும் அதே மாதிரி இவருக்கு 10ஆம் பாவாதிபதி மருத்துவத்துறையை நோக்கி அவர் பண்ணதெல்லாம் கரெக்டு தான். 10ஆம் பாவாதிபதி இங்கே சந்திரன் கேதுவின் சேர்க்கை, ஆனால் சனியின் சேர்க்கையும் அங்கே இருக்கு. கர்மா 5ம் 10ம் ஒன்றா சேர்ந்துருக்கு. 5 குடையவன் 10 குடையவன் அல்லது 10ஆம் பாவாதிபதி 5ஆம் இடத்தில் நின்று, இப்போ எனக்கு 10ஆம் பாவாதிபதி கர்மா 5ஆம் பாவகத்தில் நின்று என்னுடைய ட்ரீம் கனவுகள். ஆக அந்த புதன் வக்கரமாகி இருந்து திசை நடந்ததால் அந்த ஓவிய கனவை தகர்த்தது. புரியுதுங்களா? நமக்கு அப்புறம் அந்த மாதிரி வக்கரம் பெற்ற திசையில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? கிடைத்ததை பெறுவதற்கு முயற்சி செய்யணும்.
இன்று என்ன நமக்கு கிடைச்சிருக்கோ அப்போ அந்த நூல்களெல்லாம் ஒரு 9 நூல்கள் தான் இருக்கும். அந்த 9 நூல்கள் அன்னைக்கு 300 நூல்களுக்கு மேலே நம்ம வாசித்து அந்த துறையில் நம்மை சிறப்பாக்கி கொண்டிருக்கிறோம். அதே போன்று நீங்களும் இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்துறை உனக்கு கிடைக்கவில்லை, ஆனால் மருத்துவ கோளுக்கு உண்டான திசை எப்போ வருது? இப்போதான் வருது. 25 வயசுக்கு மேலே தான் கேது திசை. 7 32 வயசு வரைக்கும் கேதுவை டச் பண்ணி போனீங்கன்னா சக்சஸ். இதுக்கு மேலே அந்த கேதுவுடைய படிப்பை இவர் படிக்க முடியாது. ஆக இது என்ன காரணம்? அதாவது நினைத்தது வேறு, படித்தது வேறு. ஏன் நினைத்தது அவருக்கு மருத்துவத்துறை, நடந்தது என்ன? புதன் திசை நடந்தது. புதன் எப்படி இருக்கிறார்? புதன் வக்ரமாகி இருக்கிறார். புதன் யார்? ஜாதகத்துக்கு 9 குடையவன், பாக்கியாதிபதி 8இல் மறைந்து அந்த அதிர்ஷ்டத்தை அவர்னால பெற முடியல. ரைட். அடுத்தது 10ஆம் பாவாதிபதி சந்திரன், 10 குடையவன் சந்திரன், 5 குடையவன் சனி, ரெண்டுமே சேர்ந்து கேதுவினால் இணைக்கப்படுகிறது. கேது ஆல்ரெடி ரிவர்ஸ் பிளானட். அதுவே கேதுவோட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் மேக்சிமம் நீங்க பாருங்க, அந்த பாவாதிபதியினுடைய காரகத்துவத்தில் நிறைய ஜாதகருக்கு இழப்பீடுகள், நஷ்டங்கள், அதே மாதிரி அவருடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போகுதல். இப்போ 5 குடையவன் இதான எதிர்பார்ப்பு, 5ஆம் பாவகம் தானே ட்ரீம்ஸ், கனவு காணுதல். அந்த 5ஆம் பாவாதிபதி யார் கூட சேர்ந்திருக்கு? கேதுவோட சேர்ந்துருச்சு. அப்ப காரியத்தை ஆற்றக்கூடியவர் யார்? காரியாதிபதி சந்திரன், அதுவும் கேதுவோட சேர்ந்து விட்டது. அப்ப ஜாதகர் நினைத்தது நடக்க வேண்டுமேயானால் நல்ல திசை நடக்க வேண்டும். அப்போது நடக்கக்கூடிய திசை அந்த பிளானட் வீக்காக இருந்துச்சுன்னா அதில் அவருக்கு சக்சஸ் இல்லை. இதான் இதனுடைய லாஜிக். இவருக்கு நாம் என்ன அட்வைஸ் கொடுத்தோம்? கரெக்டாக லக்னாதிபதி 9ஆம் பாவகத்தில் இருக்கு, 10ஆம் பாவாதிபதி கேதுவுடன் சேர்ந்து ஜலராசியில் இருக்கிறது. ஏதாவது கேதுவனுடைய திசையிலையும் சுக்கிர திசை மொத்தம் 27 ஆண்டுகள் உங்களுக்கு ஓவர்சீஸ் சப்போர்ட் பண்ணும். வெளிநாட்டுக்கு கிளம்பிருங்க. எப்படி பார்த்தீங்களா? டேக் டைவர்சன், மாற்று பாதையை தேர்ந்தெடுத்து கொடுப்பதே மிகச்சிறந்த பரிகாரம். இதைத்தான் நான் கடந்த 23 ஆண்டுகளுக்கு மேலே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன செய்கிறேன்? கோள்களுடைய தன்மைகளுக்கு தகுந்த மாதிரி உங்களை டேக் டைவர்சன், மாற்றுப்பாதையை நோக்கி இயக்குகிறோம். அதனால தான் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகர் அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்தாங்க. அந்த நம்ம வாழணும் இல்லையா?
நம்ம கிரகங்கள்லாம் இப்படி இருக்கு, என்ன செய்ய முடியும்? இந்த உலகத்தில் வாழ்ந்து தானே ஆகணும். அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வேறு மாற்று வழி என்ன? அப்போ இந்த ஜாதகப்படி லக்னாதிபதியே 9ஆம் இடத்தில். நாம் இங்கே வெளியில் சென்று விட வேண்டும். பூர்வீகம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம், 5ஆம் பாவாதிபதி சனி கேதுவின் சேர்க்கை. அப்போ அங்கே ஊரில் இருந்தால், திருச்சியில் இருந்தால் பெருசாக பெனிஃபிட் வராது. அப்போ நம்மளுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி ஊரை மாற்றி வேற ஊர் பயணம். எங்கள் காலத்தில் நாங்கள் தஞ்சை மாவட்டத்தில் மயிலாடுதுறையில் பிறந்து சென்னை நோக்கி சென்று திருப்பூர் வந்தோம். 5ஆம் பாவகத்தில் சனி இருக்கும். 5ஆம் பாவாதிபதி ராகுவுடன் சேர்ந்திருக்கும். 5ஆம் பாவாதிபதி ராகு கேதுவோட ரெட்ரோகிரேட் ரிவர்ஸ் பிளானட்டோட சேர்ந்து இருந்ததுன்னா நம்மளுடைய பூர்வீகம்னு சொல்லக்கூடிய சொந்த ஊர்ல பிரகாசிக்க முடியாது. அப்ப டேக் டைவர்சன், வேற பக்கம் புலம்பெயர்ந்து போயிடணும். இதான பரிகாரம். நான் அங்கே அந்த ஊர்லேயே இருந்திருந்தா என்ன ஆகும்? 2 முறை முயற்சி செய்தேன், 3 முறை முயற்சி, அது எதுவுமே நடக்கலை. ஆக பலமாக இருந்ததுனால நீங்க இவர் என்ன பண்றாரு, இவருக்கு லக்னாதிபதி 9ல வெளிநாடு பிரயாணம். அப்போ நினைத்தது வேறு. ஒரு MBBS doctor, scientist, science சம்பந்தப்பட்டது இதெல்லாம், பட் படித்தது வேறு. அப்போ நடந்த திசையை வக்கரமாகி தன் சுய பலம் இல்லாமல், சுய சிந்தனை இல்லாமல், எதிர்மறை எண்ணங்களால் ஜாதகர் உந்தப்பட்டு அதில் அவருக்கு போதிய சோர்சஸ் இல்லாமல், வேறு வழி இல்லாமல் அவர் டிப்ளமோ கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிடுச்சு. வேறு டிப்ளமோவை படிச்சுட்டு இப்போ அவருக்கு கேது திசை வர்றதுனால கேது ஜலராசியில் இருக்கும் பொழுது போங்க வெளிநாட்டுக்கு என்று அழகாக அறிவுறுத்தி அனுப்பணும். ஆக எல்லா பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு உண்டு. என்னை பொறுத்தவரை ஜாதகத்தை கொடுங்க, நீங்க யாரு, என்ன செஞ்சா நல்லது, அட என்ன தொழிலாக இருக்கட்டும், அதுக்கு நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். அந்த தொழிலில் பிரகாசிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். இதே இந்த ஜாதகம் வேறு என்ன தொழிலாம் செய்யலாம். 10ஆம் பாவாதிபதி கேதுனுடைய திசை அழகாக அவங்களுக்கு வந்துட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு பண்ணலாம், உணவகம் திறக்கலாம், வெளிநாடு கல்ஃப் கண்ட்ரிஸ் அல்லது மலேசியா உள்ள நாடுகள் மாதிரி இங்கே போயிட்டு அங்கெல்லாம் ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்கலாம். எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போது இதில் போடுறது வந்து நடந்தது என்ன, ஜாதகருடைய ஸ்டேட்மெண்ட். இது வந்து ஜாதகரின் குரல், ஜாதகரின் குரல் அப்படின்னு கூட இந்த இடத்துல நம்ம தலைப்பை போடலாம். ஜாதகரின் குரல்.
இது நானாக வந்து கற்பனையில் சித்தரிக்கப்பட்டு சொல்றதெல்லாம் இல்லை. அவர் நினைத்தது நடக்கலையே ஏன்? இதை சொல்லிட்டோம்னா வருங்காலத்தில் ஒருவர் அவருடைய ஜாதக அடிப்படையில் நினைத்தது வேறு படித்தது வேறு என்றால் அவருடைய இரண்டாம் பாவாதிபதி, பொதுவாக இரண்டாம் பாவாதிபதி என்ன கிரகமாக இருந்தாலும் ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்தாலோ இரண்டாம் இடத்தில் படிக்கக்கூடிய ரெண்டாம் இடம். அப்போ எனக்கு ரெண்டுலேயே ராகு பிளஸ் செவ்வாய் இருக்கும். 5 கூடையவன் செவ்வாய் ரெண்டில் ராகுவுடன் சேர்ந்து இருக்கும்பொழுது நினைச்சதை படிக்க முடியல. அந்த நேரத்தில் நமக்கு நடந்த திசையும் சப்போர்ட் பண்ணணும். அப்போ அதுதான் திசான்னா என்ன, இந்த வாழ்வின் போக்கு. இப்போ அடாது மழை பெஞ்சிட்டு இருக்கு சென்னையில். இன்னைக்கு காலையிலேருந்து 4ஆம் தேதி டிசம்பர் 4, 2023 இப்போ மழைனாக்கா 20-30 சென்டிமீட்டர் பெஞ்சிட்டு இருக்கு. இதுதான் தசா. அந்த தசா வந்து மழை விட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் போக முடியும், சூரியனை பார்க்க முடியும். அப்போ அது மாதிரி ஒரு லாக்டவுன்ல மாட்டிக்கிட்டார். இந்த லாக்டவுன் 17 வருஷம், 25க்கு மேலே எங்கே போய் அவருடைய மருத்துவம் படிக்கிறது முடியாது. அப்போ என்ன செய்யணும்? Take diversion. பரிகாரம் என்றால் மாற்றுப்பாதையே மிகச்சிறந்த பரிகாரம். அந்த மாற்றுப்பாதை உங்களுக்கு தெரியவில்லையா? அழகாக எடுத்து சொல்லுகிறேன் வாருங்கள். உங்களுடைய லக்கணம் என்ன? துலாம் லக்கணம். துலாம் லக்கணத்திற்கு என்ன படிக்கலாம், என்ன தொழில் செய்யலாம், மிக எளிமையாக அதே நேரத்தில் புரியும்படியாக ஏற்கனவே நான் விளக்கியிருக்கிறேன், போய் பாருங்கள். இது போன்ற ஜாதகர்கள் கண்டிப்பாக தூரதேசம் வெளிநாடு சென்று அங்கு தன்னுடைய வாழ்க்கையை இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற எண்ணத்திலே துவக்க வேண்டும். இதுதானே பரிகாரம். சென்னையில் 5 ஆண்டுகள் வாழ்ந்து ரம்மியமான சூழ்நிலை இருந்துவிட்டு அங்கிருந்து திருப்பூருக்கு வந்து இங்கு ரொம்ப கஷ்டப்பட்டாலும் கடைசி நேரத்தில் இங்கு தானே சிறப்பாக இருக்கிறோம். அப்ப கோள்களின் போக்கில் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதே மிகச்சிறந்த பரிகாரம். நில், கவனி, செல். இதுதான் நான் உங்களுக்கு எல்லா ராசிக்கும் போடுற அடுத்த பதிவு என்ன? மேச ராசி நில், கவனி, செல் மிக விரைவில் வரும். எதுலெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணி நிற்கணும், எதுலெல்லாம் நம்ம வந்துட்டு வேகத்தை எடுக்கணும், எதுலெல்லாம் வந்து நிதானிக்கணும், எதுலெல்லாம் நம்ம வேகமாக போகணும், இதெல்லாம் உங்களுக்கு ராசியினுடைய பலன்களை விரைவில் வரும். இப்போ உதாரண ஜாதகம் 100 கம்ப்ளீட் பண்ணிடுவோம். 84 16 ஜாதகம் போட்டு முடித்த பிறகு மேச ராசியிலிருந்து 12 ராசிக்கும் எங்கெல்லாம் நிற்கணும், எங்கெல்லாம் கவனிக்கணும், எங்கெல்லாம் செல்லணும் போட்டோம்னா நீங்கள் என்னுடைய பழைய வீடியோவும் போய் பார்த்து கம்பேர் பண்ணும்பொழுது மிக தெளிவாக இனி எதிர்காலத்தில் ஒரு முடிவு எடுக்கணும்னா ஜோதிடம் என்பது பிளானட்டரி பொசிஷனை வைத்துக்கொண்டு நாம் நம்மளுடைய கர்மானா என்ன, கர்மாங்கிறது ஒன்று செயல், ரைட். இப்போ எந்த நிலைமையில இருக்கிறோம்?
இன்றைக்கு என்ன நிலைமையில இருக்கிறோம்? இது வந்து புதிய விதியை செய்யணும். அந்த புதிய விதி என்றால் என்ன? மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுப்பது. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஒன்று போலீஸ் ஆகணும் போலீஸ் ஆகணும்னு கனவு கண்டுறீங்க, போலீஸ் வேலை கிடைக்கல, கடைசியில் ஒரு செக்யூரிட்டியாக வேலை பார்த்து கடைசியில் தன்னுடைய போலீஸாக தன்னை நினைத்து கொண்டு மனதில் அவர் வந்து நான் ஒரு காவலன், நான் என்னை கேட்டுட்டு என் கையெழுத்து போட்டு தான் நான் வந்து உள்ளார எல்லாரும் போகணும். அவர் மனசில் எப்படி ஒரு தன்னுடைய செக்யூரிட்டியாக மனசை வந்து திடப்படுத்திக்கிட்டு, இதுவும் ஒரு காவல் தானே, இதுவும் யூனிஃபார்ம் தானே. யூனிஃபார்ம் என்றால் என்ன? மக்களை காப்பவன். யாரை வேணாலும் எடுங்க, எந்த யூனிஃபார்முக்கும் மீனிங் தான். ஒழுக்கம், மக்களை காக்கக்கூடியவன், காப்பவன், காப்பான். செக்யூரிட்டியாக இருந்தான்னா, ஆட்டோ டிரைவராக இருந்தான்னா, பஸ்ஸில் டிரைவராக இருந்தா நம்மளை கொண்டு எப்படி அழகாக சேர்க்கிறாரு. அதனால் நீங்கள் ஒரு கோள்களின் தன்மைகளை வைத்துக்கொண்டு உலகம் பூனையே கண்ணை மூடிவிட்டால் பூலோகமே இரண்டு விடுமா என்று எண்ணாமல் யாரொருக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறதோ, யார் யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் நமக்கு வந்து கிடைக்கவில்லையோ அவர்கள் எல்லாருக்கும் இந்த ஜாதகம் முன் உதாரணம், என்னுடைய ஜாதகம் முன் உதாரணம். கிடைத்ததை மகிழ்ச்சியுடன் அதை அடைவோம், கிடைக்காததை பற்றி கவலைப்பட வேண்டாம். எது கிடைக்கவில்லையோ அது நமக்காக படைக்கப்பட்டது அல்ல. எது கிடைக்கிறதோ அதை நமக்காகவே படைக்கப்பட்டது. எது கிடைத்ததோ அதை நாம் சிறப்பாக எடுத்து செய்வதே நம்முடைய கடமை. இப்படிலாம் நினைச்சு பாருங்க, நல்ல 100% வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் என்று உங்களுடைய ஜோதிட ஆர்வலராக, ஆலோசகராக, அதே நேரத்தில் ஜோதிட ஆசானாக மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.